தேனிமலையை தாண்டி போயிட்டுருக்கோம். இன்னும் வந்து அரசமலை ரீச் ஆகிட்டோம். இன்னும் வந்து சிக்ஸ்டி போயிட்டு சின்ன பிரேக் எடுத்துகிட்டு நம்ம வந்து கிளம்ப போகிறோம். இன்னும் எத்தனை கிலோமீட்டர்னா ரிலீஸ் பண்ணுங்க. கண்ணுக்குட்டியை காணோம். நான் எங்கே உட்கார? இங்கே உட்காந்துருவா? ஐயோ வா, அடுத்து கிடக்கு. செப்பலை கூட கழட்டி இருக்கலாம். ஓகே,
ஆ
போயிட்டே நம்ம வந்து கரம்பக்குடி வரைக்கும் போகிறோம். கண்ணுக்குட்டியை கூட்டிக்கிட்டு. இந்த கண்ணுக்குட்டியை தான் வந்து நம்ம வந்து டெலிவரி பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் இருந்து கிளம்பிட்டோம், போயிட்டே இருக்கோம். எத்தனை கிலோமீட்டர் வரும்னு பார்ப்போம். போயிட்டே எழுபத்தெட்டு கிலோமீட்டர் இன்னைக்கு ஆட்டோ பயணங்கள். பொன்னமராவதியிலிருந்து கூகுள் குட்டிச்சாத்தான் வந்து இன்னும் ஒன்றரை மணி நேரத்தில் போயிடலான்னு காட்டுது. பார்ப்போம். மாடு தூங்குதுங்க அது பாட்டுக்கு. பொப்பனாட்டி ரீச் ஆக போகிறோம். கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி காது ரெண்டையும் வெட்டி விட்டுருக்காங்க. காலையெல்லாம் கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அதே அப்படியே படுத்து கிடக்கு. பொப்பனாட்டி ரீச் ஆகிட்டோம். தேனிமலையை தாண்டி போயிட்டுருக்கோம். இன்னும் வந்து சிக்ஸ்டி நைன் கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இதே வந்து எஸ்எஸ்ஆர் காலேஜ் தேனிமலை. நம்ம இன்னும் மேப் வந்து ஒன் ஹவர் பதினேழு மினிட்ஸ் காட்டுது.
அரசமலை ரீச் ஆகிட்டோம். இன்னும் வந்து சிக்ஸ்டி ஃபோர் கிலோமீட்டர்ஸ் இருக்குது. பெருமாநாடு ரீச் பண்ண போகிறோம். புதுக்கோட்டை இன்னும் டென் கிலோமீட்டர்ஸ் தான் உள்ளது. நம்ம டெஸ்டினேஷன் வந்து இன்னும் fifty one kilometres. Highway பிடிக்க போகிறோம்.
Take the next left onto National Highway three thirty-six.
நமக்கு இன்னும் ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் இருக்குது. வந்து left.
Continue on National Highway three thirty-six.
நான் ஃபிஃப்டி ஒரு மினிட்ஸில் வந்து ரீச் ஆயிடுவோன்னு போட்டிருக்கு. ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ், நான் ஃபார்ட்டி ஒன் கிலோமீட்டர்ஸ் இருக்குது. நம்ம இந்த ஹைவேல வந்து ரைட் எடுத்து இங்கே போகணும். தஞ்சாவூர் போகிற ரோட்டு, மெடிக்கல் காலேஜ். இதுதான் புதுக்கோட்டையில் உள்ள மெடிக்கல் காலேஜ். இன்னும் நம்ம போக வேண்டியது வந்து தேர்ட்டி ஃபோர் கிலோமீட்டர்ஸ் உள்ளது. போயிட்டே இருக்கோம். கண்ணுக்குட்டி தூங்கிட்டு இருக்கு. போயிட்டு சின்ன பிரேக் எடுத்துகிட்டு நம்ம வந்து கிளம்ப போகிறோம். இன்னும் எத்தனை கிலோமீட்டர்னா தேர்ட்டி த்ரீ கிலோமீட்டர்ஸ் இருக்குது. பேக்கரியில் அப்படியே கலரை சாப்பிட்டு கிளம்பிட்டோம்.
கிளம்பிட்டோம். இன்னும் டுவெண்ட்டி ஒன் கிலோமீட்டர்ஸ் இருக்குது நம்ம ரீச் ஆக. இது எந்த ஊருன்னு சரியாக தெரியல. என்ன ஊர் ப்ரோ? ஆ ஆ இன்னும் ஃபோர்டீன் கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இங்கிட்ட ஒரு சின்ன மலையூரோ? ஆ மலையூர் மலையூரை தாண்டி போயிட்டுருக்கோம். கண்ணுக்குட்டியும் நம்மளோட சேர்ந்து செவன்ட்டி எயிட் கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணி வருது. இன்னும் வந்து நைன் பாயிண்ட் செவன் கிலோமீட்டர்ஸ் இருக்குது நம்ம ரீச் ஆக. இங்கே பாருங்கள் கண்ணுக்குட்டியை சேஃபாக கொண்டு போய் இதை வந்து நீங்கள் சேர்க்கணும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போயிடுவோம். பதிமூணு நிமிஷம் தான் காட்டுது. தூங்கிட்டே இருக்குது கண்ணுக்குட்டி. நம்ம வந்துட்டோம் ஃபைனலாக கரம்பக்குடி. கரம்பக்குள்ளே தான் நிற்கிறோம். கண்ணுக்குட்டி வேறு தூங்கிட்டு இருக்கு. இப்போ கஸ்டமருக்கு கால் பண்ணணும். வெயிட் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்கை போட்டுருங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.
அண்ணா அண்ணா கரம்பக்குடி வந்தாச்சுங்கண்ணா. எதுங்கண்ணா?
கரம்பக்குடியிலேருந்து கஸ்டமர் வந்து ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வர சொல்லிட்டாப்புல. ஒரு லைவ் லொக்கேஷன் அனுப்பிவிட்ருக்காரு. ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் இப்போ வந்து நம்ம இன்னும் முந்நூற்றம்பது மீட்டர் தான் இருக்குது, நம்ம ரீச் ஆக போகிறோம். கண்ணுக்குட்டியை வந்து டெலிவரி பண்ண போகிறோம். தொடர்ந்து இணைப்பில் இருங்க, லைக்கை போட்டு பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் வந்து ஆலில் போட்டுருங்க. Bro bro bro
முடிச்சுனா போடுவாங்க, முடிச்சு போட்டு.
இது ஓரம் எடுக்காத. ஏய், எப்படா வெட்டுற?
அட அங்கே வாழை பிடிச்சிக்கோங்க. இல்லை இல்லை, வாழை பிடிச்சிக்கோங்க.
ஏய் காலை கிட்ட கிட்டப்படுறா.
உள்ள உள்ள வாங்க.
ஏறி வாடா.
அப்படியே வாழை பிடிச்சி
காலு கால் பண்ணி நீங்க
ரிலீஸ் பண்ணுங்க.
அவுத்துரு. அனுப்பிடுறா அனுப்பிடுறா.
காலைல வலிக்குண்டா வேண்டாம் கட்டிக்கிறேன். படுத்துக்கிட்டு
இது பண்ணுடா இது பண்ணுடா நீ.
இல்லை எந்திரிக்க எழுப்பிடுங்க. ரொம்ப நேரம் படுத்துக்கிட்டு தான் இருந்துச்சு.
ஏய்
மாட்டு அடிடா.
இல்லை, கைத்து இன்னும் கொஞ்சம் லூஸாக டைட்டாக போட்டுக்கோங்க ப்ரோ.
யாருக்கா ஆச்சா நீ கொண்டு வா.
இல்லை, கைத்து இன்னும் கொஞ்சம் டைட்டாக போட்டுக்கோங்க, ரொம்ப லூஸாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்ன சொல்றீங்க? கட்டிடுவோம் நாலு பேரும்.
லூசா இருக்குடா டேய், டைட்டா விட்டுக்கடா.
ஏய் சரி, தள்ளி விட்றா தள்ளி விட்றா, கொண்டு கட்டுவாங்க கூட. இந்த வெட்டு வெட்டு. ஏய் அம்பே இங்கிட்டு போடா.
நீ போடா, நீ போடா. நீ எங்க ஏத்துற?
பின்னாடி இருந்து ஒருத்தன் கட்டினா பத்து பேர் கட்டி ஆயிர மாட்டோம்.
கிளம்பிட்டோம் நம்ம மாடை டெலிவரி பண்ணிட்டு சேஃபாக. டைம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு ஐம்பத்தொம்போது. நம்ம இன்னும் எயிட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணணும் பொன்னமராவதி போக. சரி போவோம். போயிட்டே நம்ம பொன்னமராவதி ரீச் ஆகிட்டோம். டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு முப்பத்தஞ்சு ஈவினிங். காலையில் டென் ஓ கிளாக்கு கிளம்பி ஈவினிங் ஆயிடுச்சு நம்ம வரத்துக்கு. ஓகே, நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் வந்து ஆலில் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பயணம் எங்கேன்னு தெரியல. நெக்ஸ்ட்டு பயணம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ கிளிக் பண்ணிடுங்க.